வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC previous year questions பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த எபிசோடில் பார்க்க போகிறது TNPSC Group 1 2021 கேட்கப்பட்ட, அதாவது Economics கேள்விகள், பொருளாதார கேள்விகள், மொத்தம் 27 கேள்விகள். நம்ம நேர கேள்விகளுக்கு போகலாம். முதல் கேள்வி, தமிழ்நாடு சமூக நல வாரியத்துடன் தொடர்புடைய பின்வரும் நோக்கங்களில் எது உண்மை? 1. மாநிலத்தில் உள்ள தன்னார்வலர்களின் மூலம் வறுமை கோட்டு கீழ் வாழும் மக்களின் மேம்பாடு. 2. அரசு சாரா சமூக நல அமைப்புகளின் அமைப்பதை ஊக்குவித்தல். 3. சிறந்த தரம் மற்றும் சேவைகளின் தரத்திற்காக தன்னார்வ நிறுவனங்களில் தொழில்நுட்ப மற்றும் நிதி உதவிகளை வழங்குதல். 4. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையேயான சமத்துவத்திற்கான பாடுபடுவது. ஏ 1, 2 மற்றும் 4, பி 2, 3 மற்றும் 4, சி 1, 3 மற்றும் 4, டி 1, 2 மற்றும் 3. சரியான பதில் சி 1, 3 மற்றும் 4. இரண்டாவது கேள்வி, கருப்பு பணம் தொடர்பான கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்யவும். ஏ இந்த வகையான இருப்பு உடைமைகளின் உற்பத்தி பற்றி அரசுக்கு தகவல் கொடுக்கப்படுவதில்லை. பி 1983-84 ஆண்டில் கருப்பு பணத்தின் மதிப்பீடானது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் GDPயில் 95% ஆகும். சி வரி ஏமாற்று புகலிடம் என்பவை பொதுவாக பெரிய நாடுகளாக இருக்கும், மேலும் அந்த நாடுகள் குடியேற எண்ணும் வெளிநாட்டவர் மீது அதிக வரிச்சுமையை திணிக்கும். ஏ ஏ மட்டும், பி பி மட்டும், சி ஏ மற்றும் பி மட்டும், டி பி மற்றும் சி மட்டும். சரியான பதில் ஏ ஏ மட்டும். மூன்றாவது கேள்வி, கூற்று 1, 0 to 6, அதாவது 6 வயது வரை குழந்தைகளின் எண்ணிக்கை 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒப்பிடும்போது 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சுமார் 50 லட்சம் வரை குறைந்துள்ளது. இந்த உண்மை முக்கிய பிரச்சனையாக 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கூற்று 2, 2001 மற்றும் 2011 ஆண்டுகளுக்கு இடையேயான மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் 1991 மற்றும் 2001 ஆண்டுகளுக்கு இடையிலான மக்கள் தொகை வளர்ச்சி வீதத்துடன் ஒப்பிடுகையில் குறைவானதாகும். ஏ கூற்று 1 மற்றும் 2 சரி, ஆனால் கூற்று 2 கூற்று 1க்கான விளக்கம் அல்ல. பி கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. சி கூற்று 1 மற்றும் கூற்று 2 இரண்டும் தவறு. டி கூற்று 1 மற்றும் கூற்று 2 இரண்டும் சரி, கூற்று 2 கூற்று 1க்கான சரியான விளக்கம் ஆகும். சரியான பதில் டி கூற்று 1 மற்றும் கூற்று 2 சரி, கூற்று 2 கூற்று 1க்கான சரியான விளக்கம் ஆகும்.
நான்காவது கேள்வி, உலக பொருளாதாரத்தின் சமீப போக்குகளில் எவை இந்திய ரிசர்வ் வங்கியின் RBIயின் டாலர் இந்திய ரூபியின் விற்கும் வாங்கும் பரிமாற்றத்தை செயல்படுத்த காரணமாக அமைந்துள்ளது? ஏ. கோவிட்-19 பெருந்தொற்றால் உலகளவில் நிதி சந்தைகள் சந்தித்து வரும் பெரும் விற்பனை. பி. தொடர்பான தீவிர அழுத்தம். சி. உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை சரிவு. டி. வளர்ந்து வரும் சந்தைகளின் நாணய மதிப்பு மேல் நோக்கி அழுத்தத்தை சந்திப்பதாகும். ஏ. ஏ மட்டும், பி. பி மற்றும் சி மட்டும், சி. ஏ மற்றும் பி மட்டும், டி. சி மட்டும். சரியான பதில் சி. ஏ மற்றும் பி மட்டும். ஐந்தாவது கேள்வி, 1953இல் நிறுவப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளின் ஆணையத்தின் பெயரை குறிப்பிடவும். ஏ. மண்டல ஆணையம், பி. கலேல்கர் ஆணையம், சி. ஹர்பஜன் ஆணையம், டி. பின்தங்கிய வகுப்புகளுக்கான தேசிய ஆணையம். சரியான பதில் பி. காலேல்கர் ஆணையம். ஆறாவது கேள்வி, அறிஞர் அண்ணா பற்றிய சரியான கூற்றுகளை தேர்வு செய்யவும். ஏ. அவர் நீதி பத்திரிகையின் துணை ஆசிரியராக பணியாற்றினார். பி. விடுதலை பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றினார். சி. முடியரசு எனும் தமிழ் வார இதழ் தொடர்பான பணிகளில் ஈடுபட்டார். சரியான பதில் ஏ. ஏ மட்டும், பி. ஏ மற்றும் பி, சி. பி மற்றும் சி, டி. ஏ பி மற்றும் சி. சரியான பதில் பி. ஏ மற்றும் பி. ஏழாவது கேள்வி, 1944இல் நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சி திராவிட கழகமாக மாறியது. A. Salem, B. Namakkal, C. Dharmapuri, D. Trichy. சரியான பதில் ஏ. சேலம். எட்டாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் தொட்டில் குழந்தை திட்டத்தின் நோக்கம் அல்லாதது எது? ஏ. குடும்ப கட்டுப்பாடு முறையை உறுதி செய்வது. பி. பெண் சிசுக்கொலை ஒழிப்பது. சி. குழந்தை பாலின விகிதத்தை அதிகரிப்பது. டி. பெண் குழந்தைகளின் கல்வி அறிவை அதிகரிப்பது. சரியான பதில் ஏ. குடும்ப கட்டுப்பாடு முறையை உறுதி செய்வது. ஒன்பதாவது கேள்வி, ஏ. இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் கடினமான விதிகளை மாற்றுவது. பி. வரதட்சணை கொடுப்பவர்களை தண்டனையிலிருந்து விலக்கப்பட வேண்டும். சி. வரதட்சணை தடை அதிகாரிகளை நியமித்தல். டி. திருமண செலவுகள் பெண்களின் பெற்றோர் பாதுகாவலரின் ஆண்டு வருமானத்தில் 20% இருக்க வேண்டும். 1961 வரதட்சணை தடை சட்டம் தொடர்பாக மேற்கொண்ட கூற்றுகளில் எது எவை உண்மை? ஏ. ஏ மட்டும், பி. பி மட்டும், சி. ஏ மற்றும் சி மட்டும், டி. மேற்கண்ட அனைத்தும். சரியான பதில் டி. மேற்கண்ட அனைத்தும். பத்தாவது கேள்வி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி GDP தொடர்பான சரியான கூற்றுகளை தேர்வு செய்யவும். ஏ. அது ஒரு குறிப்பிட்ட காலவரைக்கு உரித்தானது அல்ல. பி. அது பொருட்கள் தொடர்பாக ஓர் அளவீடே ஆகும், சேவை தொடர்பானது அல்ல. சி. அது பணம் சாராத அளவீடாகும். ஏ. ஏ சரி, பி மற்றும் சி தவறு. பி. பி மற்றும் சி சரி, ஏ தவறு. சி. ஏ பி சி தவறு. டி. பி சரி, ஏ மற்றும் சி தவறு. சரியான பதில் சி. ஏ பி சி தவறு.
11வது கேள்வி, தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் மனிதவள மேம்பாட்டு அட்டவணையில் கடைசி இடத்தில் வகிக்கிறது? A Villupuram, B Theni, C Perambalur, D Ariyalur. சரியான பதில் டி அரியலூர். 12வது கேள்வி, குழந்தை மேம்பாட்டு குறியீடு பின்வரும் காரணிகளை கணக்கில் எடுத்துக்கொள்கிறது. ஏ கல்வி, பி வருமானம், சி சுகாதாரம், டி ஊட்டச்சத்து நிலை. சரியான சேர்க்கையை தேர்வு செய்யவும். ஏ ஏ பி மற்றும் சி, பி ஏ சி மற்றும் டி, சி ஏ பி மற்றும் டி, டி பி சி மற்றும் டி. சரியான பதில் பி ஏ சி மற்றும் டி. 13வது கேள்வி, இந்தியாவின் ரயில்வே மண்டலங்களின் மொத்த எண்ணிக்கை. ஏ 14 மண்டலங்கள், பி 16 மண்டலங்கள், சி 15 மண்டலங்கள், டி 17 மண்டலங்கள். சரியான பதில் டி 17 மண்டலங்கள். 14வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கருதவும். 1. 1980ஆம் ஆண்டுகளில் இந்திய குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. 2. குடும்ப கட்டுப்பாடு திட்டமானது புதிய மார்க்சிய அணுகுமுறையின் அடிப்படையில் செய்யப்பட்டது. 3. தேசிய நெருக்கடி முடிவுக்கு வந்தவுடன் குடும்ப கட்டுப்பாடு கட்டாயமாக்கப்படவில்லை. 4. திட்டமிடல் மற்றும் செயல்படுத்துதல் மத்திய அரசால் மேற்கொள்ளப்பட்டது. சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஏ 2 மற்றும் 3 மட்டும் சரி, பி 1 மற்றும் 3 மட்டும் சரி, சி 2 மற்றும் 4 மட்டும் சரி, டி 1 மற்றும் 4 மட்டும் சரி. சரியான பதில் பி 1 மற்றும் 3 மட்டும் சரி. 15வது கேள்வி, நிலைநிறுத்தும் அபிவிருத்தி எனும் வார்த்தையை துல்லியமாக குறிப்பது. ஏ இயற்கை சொத்துக்களை முடிவுறக்கூடியது, பி இயற்கை சொத்துக்கள் முடிவுறாதது, சி இயற்கை சொத்துக்கள் வளங்கள் அல்ல, டி தற்போதைய வளர்ச்சி மாதிரி இயற்கை ஸ்திரத்தன்மையை ஊக்குவிக்கிறது. சரியான பதில் ஏ இயற்கை சொத்துக்கள் முடிவுறக்கூடியவை. 16வது கேள்வி, நிதி ஆயோக்கின் பணிகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் எவை எது தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது? 1. கூட்டுறவு கூட்டாட்சி வளர்த்தல். 2. ஐந்தாண்டு திட்டங்களுக்கு இறுதி ஒப்புதல் அளித்தல். 3. ஊரக வளர்ச்சிக்கான திட்டங்களை அமுல்படுத்துதல். 4. மத்திய மற்றும் மாநில அரசுகளின் வரி வசூல் தொடர்பாக அறிவுரை வழங்குதல். ஏ 1 மற்றும் 2, பி 1, 2 மற்றும் 3, சி 2 மற்றும் 4, டி 4 மட்டும். சரியான பதில் சி 2 மற்றும் 4. 17வது கேள்வி, நிதி ஆயோக்கின் குறைந்தபட்ச ஆதரவு விலை MSP தொடர்பான மதிப்பீடு அறிக்கையின்படி கீழ்காணும் எந்த கூற்றுகள் சரியானது சரியானவையாகும்?
ஏ. குறைந்தபட்ச ஆதரவு விலை விதைப்பு காலத்திற்கு முன்பே அறிவிக்கப்படும். பி. குறைந்தபட்ச ஆதரவு விலை நோக்கம் விவசாயிகளுக்கு விலை உத்தரவாதம் அளிப்பதாகும். சி. உலகமயமாக்கலினால் ஏற்பட்ட தங்கு தடையற்ற வர்த்தகத்தின் விளைவாக விவசாய பொருட்களின் விலையில் ஏற்படும் தேவையற்ற ஏற்ற இறக்கங்களிலிருந்து விவசாயிகளை காப்பது முக்கியமல்ல. ஏ ஏ சி மட்டும், பி ஏ பி மட்டும், சி பி மட்டும், டி சி மட்டும். சரியான பதில் பி ஏ பி மட்டும். 18வது கேள்வி. நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர் அபிஜித் பானர்ஜியின் கூற்றுப்படி கோவிட் பெருந்தொற்றால் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இந்த நெருக்கடியால் ஏற்பட்ட பொருளாதார வலியை குறுகிய கால அடிப்படையில் கடப்பதற்கான தீர்வாக அவர் கூறுவது: ஏ. பெரு நிறுவனங்களின் கைகளை அதிக பணம் கொண்டு சேர்ப்பது. பி. பெரு நிறுவனங்களில் வரி ஏய்ப்பை செய்வது. சி. ஏழை எளிய மக்களின் கைகளை அதிகம் பணம் கொண்டு சேர்ப்பது. டி. ஏழை எளிய மக்களின் வரி குறைப்பு செய்வது. சரியான பதில் சி. ஏழை எளிய மக்களின் கைகளில் அதிக பணம் கொண்டு சேர்ப்பது. 19வது கேள்வி. இந்திய பொருளாதாரத்தை பொறுத்தவரை கோவிட் பெருந்தொற்றால் இந்த நிதியாண்டின் முதல் கால் பகுதியில் ஏப்ரல் ஜூன் பொருளாதார நடவடிக்கைகளில் முன்பு எப்போதும் இல்லாத பெரும் முடக்கம் ஏற்பட்டது. கீழ்காணும் கூற்றுகளில் எவை இந்த உண்மையை பிரதிபலிக்கின்றன? ஏ. கட்டுமான பணிகளில் சுமார் 50.2 சுருக்கம். பி. உற்பத்தி துறையில் சுமார் 39.8 சுருக்கம் பெர்சன்ட். சி. வேளாண்மை, உளவியல் மற்றும் மீன்வள உற்பத்தியில் சுமார் 10% சுருக்கம். டி. வர்த்தகம், தங்கும் விடுதி, உணவகம் மற்றும் போக்குவரத்து துறைகளில் சுமார் 6% சுருக்கம். சரியான பதில் ஏ. ஏ மற்றும் பி மட்டும், சி. ஏ மற்றும் சி மட்டும், சி. பி மற்றும் சி மட்டும், டி. பி மற்றும் டி மட்டும். சரியான பதில் ஏ. ஏ மற்றும் பி மட்டும். 20வது கேள்வி. இந்தியாவில் சமீப காலங்களில் நடைபெறும் வங்கி இணைப்பு தொடர்பான கூற்றுகளில் சரியானதை தேர்வு செய்யவும். ஏ. பெரிய வங்கிகளின் சந்தையிலிருந்து அதிகமாக கடன் வாங்கும் திறன் கொண்டவையாக இருக்கும் என்பதால். பி. பொருளாதார மீட்டெடுக்கப்படும் வங்கி இணைப்பால். சி. வங்கித்துறையின் செயல்திறனை உயர்த்தும். ஏ. ஏ மட்டும், பி. பி மட்டும், சி. ஏ மற்றும் பி, டி. ஏயும் இல்லை பியும் இல்லை. சரியான பதில் பி. பி மட்டும். 21வது கேள்வி. சமையல் எண்ணெய் உற்பத்தியில் ஏன் இந்தியா தற்சார்பு அடையவில்லை? 1. கூடுதலான சாகுபடி செலவு. 2. குறைந்த உற்பத்தி திறன். 3. அரசு ஆதரவு விலை. 4. போதிய உள்நாட்டு தேவையின்மை. ஏ. 2 மட்டும், பி. 1 மற்றும் 3, சி. 1, 2 மற்றும் 3 மட்டும், டி. 1 மட்டும். சரியான பதில் ஏ. 2 மட்டும். 22வது கேள்வி. பின்வரும் கூற்றை கவனி. நிதிக் கொள்கையின் நோக்கங்களானவை: 1. மூலதன உருவாக்கம். 2. சமமான பகிர்வு. 3. வேலைவாய்ப்பின்மை. 4. சம வட்டார வளர்ச்சி. இவற்றுள் எவை சரியான கூற்று? ஏ.
2, 3 மற்றும் 4, பி 1, 2 மற்றும் 4, சி 1, 3 மற்றும் 4, டி 1, 2 மற்றும் 3. சரியான பதில் பி 1, 2 மற்றும் 4. 23வது கேள்வி. பின்வரும் கூற்றை கவனி. நுகர்வு சார்பை தூண்டுகின்ற அகவே ஆவன காரணிகளாவனை. 1. முன் எச்சரிக்கை நோக்கம். 2. நீர்மைத்தன்மை நோக்கம். 3. பேராசை நோக்கம். 4. தலையிடா கொள்கை. மேற்காணும் கூற்றுகளை சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. ஏ 3 மற்றும் 4, பி 1, 2, 3, சி 1, 2, 4, டி 1 மற்றும் 4. சரியான பதில் பி 1, 2 மற்றும் 3. 24வது கேள்வி. மத்திய அரசின் நேரடி வருவாயினத்தில் தொடர்பு இல்லாதது எது? ஏ வருமான வரி, பி சொத்து வரி மற்றும் மூலதன வரி, சி பண்டக மற்றும் பணி வரி, டி பங்காதாய மற்றும் லாப வரி. சரியான பதில் டி பங்காதாய மற்றும் லாப வரி. 25வது கேள்வி. இந்தியாவின் திட்டமிடலுக்கான வரைபடங்கள் மூலம் இந்த பொறியாளர் நிர்வாகியிடம் இருந்தது. A M Visvesvaraya, B Nehru, C S N Agarwal, D M N Roy. சரியான பதில் ஏ எம் விஸ்வேஸ்வரய்யா. 26வது கேள்வி. கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எது அல்லது எவை தவறானவை? தவறானது. ஏ மத்திய மாநில உறவுகளை ஆய்வு செய்ய 1969ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு ராஜமன்னார் கமிட்டி ஒன்றை 2 உறுப்பினர்களை கொண்டு குழு அமைத்தது. பி அது அகில இந்திய சேவைகளை ஒழிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தது. சி நிதி ஆணையம் நிறுவப்பட ஒரு நிரந்தர அமைப்பாக பரிந்துரைத்தது. ஏ ஏ தவறானது, பி பி தவறானது, சி சி தவறானது, டி ஏ பி மற்றும் சி தவறானவை. சரியான பதில் ஏ ஏ தவறானது. 27வது கேள்வி. அதிக மக்கள் தொகையை கொண்ட இந்திய மாநிலம்? A Bihar, B Maharashtra, C Uttar Pradesh, D மேற்கு வங்காளம். சரியான பதில் சி உத்தரப்பிரதேசம். மீண்டும் இன்னொரு கொஸ்டினோட பார்ப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.